ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்தோஷம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் ஹனுமன் ஜெயந்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது வருடத்தின் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் பார்த்தீங்கன்னா ராமநாமத்தை வந்து உச்சரிப்பவர்களுக்கு வந்து இந்த அனுமனின் ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ராம மந்திரம் எந்த இடத்துல எல்லாம் வந்து உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடத்திற்கெல்லாம் வந்து அனுமன் வந்து அமர்ந்து கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் வந்து எந்த நாளில் வந்து அனுமனை வந்து வழிபாடு செய்தாலும் சிறப்புக்குரிய வழிபாடு தான் என்று சொல்லலாம்.
அது வந்து
அந்த நாளில் தான் அனுமனை வணங்க வேண்டும். இந்த நாளில் வந்து அனுமனை வணங்கக்கூடாது என்ற எந்த கட்டுப்பாடுமே இல்லை. ஆனாலும் அனுமன் ஜெயந்தி, அனுமன் பிறந்த நாள் என்று வந்தால் அனுமனை வந்து நாம் வழிபடும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்குரிய பலன் வந்து நமக்கு சிறப்பாக இரட்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வருகிறதா. இந்த நாளில் தான் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறதா. இந்த நாளில் அனுமன் கோவிலுக்கு எந்தெந்த பொருட்களை வந்து வாங்கி கொடுத்து வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் வந்து சனி பகவானால் தான் பிரச்சனை. எங்களுடைய குடும்பம் வந்து சனி பகவானில தான் தாக்கத்தால் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுகிறதா. அதுக்கு வந்து மிளகு வடை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் வந்து செய்து கொடுங்கள். அதாவது பதினொன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று உங்கள் வசதிப்படி வந்து செய்து நீங்கள் அதை வந்து கோர்த்து அனுமன் ஜெயந்தி அன்று வந்தால் அனுமனுக்கு வந்து வடை மாலை வந்து சாத்தி விட்டாலே போதும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் தாக்கங்கள் படிப்படியாக குறையும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதாவது கருப்பு உளுந்துல வந்து வடை தட்டி மாலை போட்டால் இன்னும் வந்து சிறப்பாக. அதாவது வந்து வெங்காயம் சேர்க்காமல் வந்து உளுந்த வடை மாலையாக வந்து அனுமனுக்கு சேர்த்து வழிபாடு செய்து பாருங்கள். வாழ்க்கையில் வந்து நிம்மதி பிறக்கம். தீரா கடன் வீட்டில் வந்து கொழுந்து விட்டு எரிகிறது. வீட்டில் வந்து பயங்கரமான பண பிரச்சனை, வறுமை, கொஞ்சம் வந்து செல்வ வளம் கிடைத்தால் நன்றாக இருக்கும்னு நினைச்சிங்கன்னா அதாவது அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்கள். முடியலைன்னு சொன்னால் ஒரு பாக்கெட் வெண்ணெயாவது வந்து வாங்கி கொடுத்து போய் கொஞ்சம் வந்து வெண்ணெயை வந்து அனுமனது வாயில தடவி மீதம் இருக்கக்கூடிய அந்த வெண்ணெயை வந்து அனுமன் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து மீண்டும் அந்த வெண்ணெயை வாங்கி வந்து நீங்கள் வந்து குடும்பத்தில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். உங்களுடைய பண கஷ்டமும் நீங்கும். சுபகாரிய தடை, வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, ராகு கேதுவால் வந்து பிரச்சனை இருக்கிறது போல இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இதிலிருந்து நீங்கள் வெளிவரணும்னு சொன்னால் கணவன் மனைவி குழந்தைகள் என்று சந்தோஷமாக குடும்பத்தில் நீங்கள் நாட்கள் வந்து செல்லணும். இதற்கு வந்து என்ன பரிகாரம் செய்வது அப்படின்னு சொன்னால் அனுமனுக்கு வந்து கொஞ்சம் செந்தூரம் வாங்கி கொண்டு போய் வந்து கொடுங்கள். அனுமன் பாதத்தில் அந்த செந்தூரத்தை வந்து தடவி விட்டால் மீதம் வந்து செந்தூரத்தை வந்து அனுமன் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அந்த செந்தூரத்தை கொண்டு வந்து தினமும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வைத்து கொள்ளுங்கள். அதாவது குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில் வந்து வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அனுமனுக்கு வந்து வெற்றிலை மாலை வந்து கொடுக்கலாம். உங்கள் வாழ்நாள் எப்போதும் வந்து சந்தோஷமாக இருக்கணுமாம். அனுமனுக்கு வந்து ஏலங்காய் மாலை வந்து இப்படி வந்து அனுமனை வந்து அனுமன் ஜெயந்தி அன்று வந்தோம் உங்களால் முடிந்த முறையில் வழிபாடு செய்யுங்கள். இவையெல்லாம் வந்து செய்வதை விட ராமநாமத்தை வந்து அனுமன் ஜெயந்தி அன்று வந்து மனதுக்குள்ள உச்சரித்து கொண்டே இருங்கள். ராமா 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 என்று சொல்லுங்கள். ஸ்ரீராம ஜெயம் என்றும் சொல்லுங்கள். ஹனுமன் உங்கள் பக்கத்திலேயே வந்து இருப்பார். கண்ணுக்கு தெரியவில்லை என்று சொல்லக்கூடாது. கட்டாயம் வந்து காற்றோடு காற்றோடு வந்து கலந்து கொண்டும் ஹனுமன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் பக்கத்தில் இருப்பார். நம்பிக்கையோடு வந்து இதை செய்பவர்களுக்கு அந்த அனுமன் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உணர்த்தவும் செய்வார். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த அனுமன் ஜெயந்தி அன்று வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ராம மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். அனுமனை வந்து உணருவீர்கள். ராம நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து இந்த ஆன்மீகம் ஒரு நல்ல பதிவாக அமைந்திருக்கும்.
இதே.
மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.